தயக்கங்கள் நம் வாழ்வில் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. சில சமயங்களில் அந்த தயக்கங்கள் நம் முகத்தில் பிரதிபலிக்கும். சில தயக்கங்கள் நாம் பிரதிபலிக்காமல் மனதுக்குள்ளேயே அடக்கப்படும். அந்த தயக்கங்கள் ஏன் ஏற்படுகிறது? நம்மளுடைய சிந்தனை போதாமை அல்லது போதிய தரவுகள் இல்லாமை. இந்த போதிய தரவுகள் இல்லாமை என்று எதை கூறுகிறோம்? நாம் ஏதோ ஒரு விஷயத்தை தீர்மானிக்க முயல்கிறோம், அதற்கு போதுமான தகவல்கள் நமக்கு இல்லை. இந்த அத்தியாயத்தில் அதனால தான் சொன்னேன், தயக்கங்கள் ஏன் வருகிறது என்றால் நம்மளுடைய பதிவு பெட்டகத்தில் அது எங்கு பதிவு செய்யப்பட்டு வைத்திருக்கப்படுகிறதோ, நான் எனது செய்கைகளின் மூலம் காட்டுவது மூளையில் ஒரு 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 பகுதியில் அது இருக்கிறது என்று நான் கூறுகிறேன். வணக்கம் Tamilagam Times நேயர்களே. ஒரு தயக்கத்தின் கதை. தயக்கங்கள் நம் வாழ்வில் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. சில சமயங்களில் அந்த தயக்கங்கள் நம் முகத்தில் பிரதிபலிக்கும். சில தயக்கங்கள் நாம் பிரதிபலிக்காமல் மனதுக்குள்ளேயே அடக்கப்படும். அந்த தயக்கங்கள் ஏன் ஏற்படுகிறது? ஒரு செயலை செய்யும் பொழுதோ அல்லது ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுதோ நமக்கு சில தயக்கங்கள் இருக்கும். தயக்கங்கள் ஏற்படுபவர்கள் அல்லது தயங்குபவர்கள் வாழ்வில் பெரிதாக வெற்றிகளை காண முடியாது என்ற வெற்றி பழமொழிகள் உண்டு. அவை உண்மையா? அவ்வாறு நாம் தயங்கி நிற்பதால் அல்லது இந்த செயலை செய்யலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க தெரியாமல் தயங்கி நிற்பதால் நாம் பெரிய வெற்றிகளை இழந்து விடுவோமா அல்லது பெரிய வெற்றிகளை அடைய இயலாத மனிதர்களாக ஆகிவிடுவோமா என்பதை பார்ப்பதுதான் இந்த காணொலி. சரி, இந்த தயக்கம் ஏன் வருகிறது? நம்மளுடைய சிந்தனை போதாமை அல்லது போதிய தரவுகள் இல்லாமை. இந்த போதிய தரவுகள் இல்லாமை என்று எதை கூறுகிறோம்? நாம் ஏதோ ஒரு விஷயத்தை தீர்மானிக்க முயல்கிறோம், அதற்கு போதுமான தகவல்கள் நமக்கு இல்லை. நாம் ஆலோசனை என்ற பெயரில் அடுத்தவருடைய பேச்சை கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறோம். தயக்கம் நம்மளை அப்படித்தான் நகர்த்தி செல்லும். எப்படியும் அந்த இலக்கை அடைய வேண்டும். ஆனால் தயக்கம் நமக்கு மேற்கொண்டும் இந்த பயணத்தை தொடரலாமா, இந்த செயலை செய்யலாமா, இந்த செயலை செய்வதற்கு இது சரியான தகுந்தானா என்ற பல தயக்கங்கள் ஏற்படும். இந்த தயக்கங்களுக்கான அடிப்படை மூலக்கூறு என்னவென்றால் நாம் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் இல்லை அப்படிங்கிறது தான். இது என்ன, இது எப்படி?
ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இல்லாமல் இருக்கிறதுக்கும் தயக்கங்கள் வருவதற்கு என்ன காரணம்? நீங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் நிகழ்த்தும் ஒவ்வொரு நிகழ்வையும், நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்குள் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். அதுக்கு தான் நமக்குள்ளே இருக்கிற ஜெராக்ஸ் மெஷின், அந்த பதிவு பெட்டகம். அந்த பதிவு பெட்டகத்தில் போதிய அளவிற்கு நம் கண்கள் காட்சிகளை பதிவு செய்யும். தீயவை பார்க்காதே, தீயவை கேட்காதே, தீயவை பேசாதே என்று காந்தியடிகள் சொன்னதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தீயவை என்று எதை வரையறுக்கிறோம் என்றால், இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாத செயல்கள் தீயவைகள், இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாத தத்துவங்கள் தீயவைகள், இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாத பழக்க வழக்கங்கள் தீயவைகள். அப்படி ஒரு தீய செயல் நடக்கிறது என்றால் அதை பார்க்காதே என்று கூறுகிறார்கள் காந்தியருடைய அறிவுரை. அது சரி, அந்த தீயவை தவிர இந்த சமூகம் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதுகளை நீங்கள் பார்க்க தவறுங்கள், அது தனி விவாதம். ஆனால் நீங்கள் பார்க்க தவறிய சில தருணங்கள், உங்களை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் உங்களுடைய பதிவு பெட்டகத்தில் ஜெராக்ஸ் மெஷின் என்று சொல்ல அவைகள் பதிவு செய்து கொண்டே இருக்கும். உற்று கவனியுங்கள். பாருங்கள் என்றால் வெறுமன பார்வையை மட்டுமே கண்களை அதை நோக்கி திருப்பதன் மூலம் அந்த காட்சிகளை மட்டும் பார்த்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, அதை உங்களுடன் உணர்வுகளுடன் பாருங்கள். சில விஷயங்களை பார்ப்பதற்கு மட்டும்தான் உங்கள் உணர்வுகள் தூண்டப்படும். எது? பாலியல் சம்பந்தப்பட்ட சில காட்சிகள், பாலியல் ரீதியாக ஈர்க்கப்பட்ட ஒரு ஆணும் பெண்ணும் செயல்படும் காட்சிகளை நாம் மிக மிக ஆர்வத்தோடு பார்ப்போம். காரணம், இயல்பாகவே இனப்பெருக்க உணர்வுகள் பதிவு பெற்ற ஒரு வடிவம்தான் நம் உடல். அதனால் அந்த பாலியல் தூண்டல் காட்சிகளை மிக அதிகமாக கவனிப்போம். The opposite gender, எதிர்பாலினம், அது ஆண் பெண், பெண் ஆண், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இதை கொஞ்சம் சற்று கவனமாக கவனிப்போம். இது போன்று நமக்குள் இது இயற்கையாகவே பதிய வைக்கப்பட்ட ஒரு உணர்வுகள். அவைகளுக்கு நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பழைய மலையாள படம் உண்டு. அந்த படத்துடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு அரச வம்சத்தை சேர்ந்த ஒரு வாரிசு, ஒரு ஆண், ஒரு குருகுல வாசத்திற்காக அவனை காட்டிற்குள் வளர்ப்பார்கள். அந்த குருகுல வாசத்தில் பெண்கள் இருக்க மாட்டார்கள். குருகுல வாசம் என்றால் அங்குதான் அவர்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அரசனுக்கு தகுதியான அத்தனை விஷயங்களையும் அங்குதான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அரசனாக திகழ வேண்டும் என்றால் அவனுக்கு என்னெல்லாம் தகுதிகள் இருக்க வேண்டும். போரிடம் யுத்தம் செய்யும் வீரம், வித்த யுக்திகளை கையாளும் திறன், இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் அரசன் என்பதற்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும், அடிப்படை தகுதிகள். அதாவது உளவியல் அமைப்பு, தன்னை தகவமைத்துக் கொண்ட அரசியல் பண்புகள். அப்படி குருகுல வாசத்திலிருந்த ஒரு ஆண், பருவ வயதை எய்த ஆண், அந்த காட்டினுள் ஏதோ நீர் எடுப்பதற்காக ஒரு நீரோடை பக்கம் செல்வான். அந்த மறுமுனையில் ஒரு பெண் அதுவும் அந்த அந்த நீரோடையினுடைய இந்த பக்கம் இந்த பையன், அந்த பக்கம் அந்த பெண். அந்த பெண்ணினுடைய உருவம் அந்த நீரில் தெரியும். இவன் குனிந்து நீர் வார்ந்து எடுக்கும் பொழுது அவனுக்கு அப்பொழுதுதான் பெண் என்று ஒரு படைப்பு இருப்பதையே அந்த அரச இளைஞன் பார்க்கிறான். பார்த்தவுடன் அவனுக்குள் ஏற்படும் மாற்றங்கள் உணர்வுகளாக முகத்தில் பிரதிபலிக்கும். இது ஒரு காட்சி, மலையாள படத்தினுடைய ஒரு காட்சி. இது 80களுடைய இறுதியில் வந்த படம். எனக்கு அந்த படத்தின் பேர் தான் ஞாபகம் இல்லை. ஆக உங்களுக்கு நீங்கள் எதுவுமே பயிற்சி எடுக்காமல், எந்தவித பயிற்சி முன்பயிற்சியும் இல்லாமல் உங்கள் உடல் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பது கலவி மட்டுமே. அதாவது இனப்பெருக்கத்திற்கான கலவி. இங்கு கலவிகள் ஒரே பாலினம் கலவியில் கூட இப்போது அங்கீகரிக்கப்படுகிற காலங்கள் என்பதால் அதை கூறுகிறேன். சரி, நாம் நம்முடைய மையப்பொருளான நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷினுடைய மகத்துவத்தை, ஜெராக்ஸ் மிஷின் என்று சொல்லக்கூடிய இந்த பதிவு பெட்டகத்தினுடைய மகத்துவத்தை சொல்வதற்குத்தான் இந்த தொடர், இந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் எதனால தான் சொன்னேன், தயக்கங்கள் ஏன் வருகிறது என்றால் நம்மளுடைய பதிவு பெட்டகத்தில் அது எங்கு பதிவு செய்யப்பட்டு வைத்திருக்கப்படுகிறதோ, நான் எனது செய்களின் மூலம் காட்டுவது மூளையில் ஒரு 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 பகுதியில் அது இருக்கிறது என்று நான் கூறுகிறேன். அவைகள் பதிவு செய்யப்படும் பொழுது என்னெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது, அதாவது நம்மளை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், நம்மை விட்டு மிக தூரத்தில் துல்லியமாக ஒரு மென்மையாக ஒலியாக மட்டும் கேட்கக்கூடிய ஒரு பாடல், நம்மை விட்டு மிக தூரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் உறவினர்களுடைய எண்ணங்கள், அவரை பற்றிய சிந்தனைகள் கூட நமக்குள் பதிவு செய்யப்படுகிறது. ஏதோ ஒரு நாள் நீண்ட நாள் கழித்து காண்கிற ஒரு நண்பரை பார்த்து நாம் சொல்வது, அன்னைக்கு கூட உன்னை நினைச்சேன் அப்படின்னு, அன்னைக்கு உன்னை நினைச்சேன் அப்படின்னு ஒரு நாள் சொல்லுவாங்க. அன்னைக்கு கூட உன்னை கூப்பிடணும்னு நினைச்சேன் அப்படிம்பாங்க. இதுதான் அந்த ஞாபகப்பட்டத்தினுடைய மதிப்பு. அந்த ஞாபகப்பட்டகம் எங்கெல்லாம் உதவுகிறது பாருங்கள். கல்வி, மனித ஒழுக்கம், வெற்றியை நிர்ணயிக்கும் பேராற்றலை பயன்படுத்துவது, வாழ்வின் சூட்சுமங்களை அறிந்து கொள்வது, பிரபஞ்ச ரகசியங்களை அறிந்து கொள்வது என்று பல்வேறு விஷயங்களை இந்த நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் தான் தீர்மானிக்கிறது. எப்படி தீர்மானிக்கிறது? நீங்கள் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டிலிருந்து அப்சர்வ் பண்ணுற அல்லது உங்களை சுற்றி நிகழ்கின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அவை ஏற்றுக்கொள்ளத்தகாத விஷயங்கள் என்றால் நமது பயிற்சிக்கப்பட்ட மூளை அதை இயல்பாகவே தவிர்த்துவிடும்.
அந்த அரிய பெட்டகம், அந்த பதிவு பெட்டகம் நமக்குள்ளே மிக பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நம்மிலிருந்து அந்த வெளியாகும் சொற்கள் கூட அதன் அடிப்படையில் தான் வருகிறது. எங்கோ நாம் படித்த புத்தகம், எங்கோ நாம் கேட்ட ஒரு வாசகம், இது ஒரு பிரயாணத்தில் நம்முடன் சேர்ந்த சக பிரயாணி சொன்ன ஒரு வார்த்தை நமக்கு மிக ஆழமாக பதிந்திருக்கும். காரணம், நாம் அதற்காகவே படைக்கப்பட்டிருப்போம். நாம் படைப்பின் நோக்கம் அதில் அறிந்து கொள்ள முடியும். எல்லோருக்கும் எல்லா வாசகங்களும் அந்த நகர்வுகளை உண்டு செய்யாது. பாருங்கள், ஒரு வகுப்பறையில் தோராயமாக ஒரு 30 பேர் ஒரு வகுப்பறையில் இருக்கிறார்கள் என்றால், ஒரே ஒரு ஆசிரியர் தன்னுடைய கற்பித்தல் திறன் மூலம் சொல்லும் வார்த்தைகள் அந்த கற்பிக்கும் முறையில் எத்தனை பேருக்கு அது மிக சரியாக போய் சேர்கிறது? அந்த பதிவு பெட்டகத்தில் எத்தனை பேருக்கு அது போய் சேர்கிறது? அந்த சேர்ந்தவைகளை அவர்கள் ஞாபகத்தில் கொண்டு வந்து தேர்வுகள் என்ற தேர்வில் அவர்கள் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார்கள்? இதில் வித்தியாசம் இருக்குது இல்லையா? இதைத்தான் ஞாபக பெட்டகத்தினுடைய சக்தியாக பார்க்கிறோம். தேர்வு எழுதி தகுதி பெற்று பெற்ற தகுதியோ ஏதோ தகுதி பெற்று அதில் மூலம் நாம் பணம் சம்பாதிக்கும் வழிமுறை என்பதுதான் பெரும்பான்மையாக கடைபிடிக்கப்படும் சமூகமாக நாம் இருக்கிறோம் இன்றைய சமூகம். அவை மட்டுமல்ல, மற்றவைகளும் இருக்கின்றன. பள்ளி கல்வியே வேண்டாம் என்று நான் கூறவில்லை. ஆனால் இன்றைய பள்ளி கல்விகள் மனிதனை சீர்படுத்தும் அல்லது அவனுடைய படைப்பின் நோக்கத்தை அறியச் செய்யும் ஒரு கல்வி ஒரு சாதனமாக அந்த கல்வி இல்லை. நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது வெளியில் தான் இருக்கிறது. ஐயா தமிழ்கடல் நல்லை கண்ணன் அவர்கள், மறைந்த தமிழ்கடல் நல்லை கண்ணன் அவர்கள் ஒரு வார்த்தை எல்லா அவருடைய சிறப்புரையிலும் அவர் கூறுவார். பட் அவர் பேச்சுரையில் அவர் சொல்வார், நான் பள்ளிக்கூடம் செல்லவில்லை, அதனால் தான் அறிவாளியாக இருக்கிறேன். அவர் பேசும்பொழுது எல்லாவற்றையும் ஞாபகப்படுத்திக் கொள்வார். சில திருவாசகம், திருமந்திரம், அவர் படித்த தமிழ் தொன்மையான நூல்கள் அத்தனையும் அவர் ஞாபகத்தில் கொண்டு வந்து எந்த இடத்தில் சரியாக பொருத்த வேண்டும், நம்முடைய உரையில் எந்த இடத்தில் பொருத்த வேண்டும், எந்த இடத்தில் சாமானிய வாழ்க்கையின் சம்பவங்களை குறிப்பிட வேண்டும், எந்த இடத்தில் நாம் படித்த நூல்களினுடைய உதாரணங்களை சேமிக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரிந்திருக்கும். அவர் சொல்வார், நான் பள்ளிக்கூடம் செல்லாதனால்தான் அறிவாளியாக இருக்கிறேன். ஆனால் பள்ளிக்கூடம் சென்றதால் தான் அப்துல் கலாம் அறிவாளியாக இருக்கிறார். இரண்டு அறிவாளித்தனத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
இந்த வித்தியாசத்தை நிர்ணயிப்பது உங்களுடைய பதிவு பெட்டகம். ஒன்று ஐயா அப்துல் கலாம், இன்னொன்று ஐயா நல்லை கண்ணன். இருவருமே அறிவாளிகள் தான். ஒருவர் பள்ளிக்கு செல்லாதவர், இன்னொருவர் பள்ளிக்கு சென்றவர், பள்ளி சென்று பட்டம் பெற்றவர். இந்த அறிவாளி தளங்களை எப்படி நீங்கள் இந்த தளங்களை, அவர்களுடைய புரிதல்களை, அவர்களுடைய கற்றல் விதங்களை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்வீர்கள்? வேண்டாம், அதை உதாரணமாக மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் முன்னால் இருக்கும் வாய்ப்புகளை பாருங்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த பதிவு பெட்டகத்தை நல் சொற்களால், நல் செயல்களால், சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில வழக்கங்களால் நிரப்பிக் கொள்ளுங்கள். அவை பேராற்றலை பயன்படுத்தும். நம் பதிவு பெட்டகம் தானாக எழுந்து வெளிப்பட்டுவிட இயலாது. பேராற்றலை பயன்படுத்த வேண்டும். அந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள் இருக்க வேண்டும். பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள் இருக்க வேண்டும் என்றால் நம் உடல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு என்ன வழிபாட்டு முறை என்ன? அந்த வழிபாட்டு முறைகளில் நாம் எவ்வாறு கடைபிடிக்கிறோம்? இவைகள்லாம் அடங்கியதுதான் நம்முடைய வாழ்க்கை பயணம். ஸோ படைப்பின் நோக்கம் அறிய வேண்டும் என்றால் என் முந்தைய அத்தியாயத்தை பாருங்கள், கடவுச்சொல் மறந்த கணினிகள். அந்த படைப்பின் நோக்கத்தை அறியக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மெஷின் தொடரை கவனியுங்கள். நாம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறோம், நாம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டு நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை தோறும் வரும் மனிதர்கள் Pre-programmed Computers என்ற தொடரை பாருங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலுடைய வீடியோக்களை பாருங்கள். ஜாயின் பட்டன் இருக்கும், வீடியோ கீழே ஜாயின் பண்ணுங்கள், மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். மெம்பர்கள் கண்டு பிரத்யேகமாக பதிவுகள் வருகின்றன, வீடியோக்கள் வருகின்றன. அந்த வீடியோக்களை நீங்கள் காண வேண்டும் என்றால் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டும். ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.